Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த உலகத்திலேயே பெரிய பாம்புன்ற ஒன்று இந்தியாவில் வாழ்ந்ததா இப்போ பெருசாக பேசப்பட்டு இருக்குல்ல, அது ஒரு கண்டுபிடிப்பை மேற்கொள்ளிடுறாங்களே, அந்த கண்டுபிடிப்பு எது? குஜராத்தில் நிகழ்த்தப்பட்ட அந்த கண்டுபிடிப்பு எது? இதை பற்றியும் வாசுகின்ற அந்த பெயர் இருக்குல்ல, இதிகாச கால காரணம் தொட்ட பேர், அதை பற்றி நான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த ஹிந்து மித்தாலஜிலாம் படிச்சிருப்பீங்க, சில பேர் கதையாக சொல்ல கேட்டிருப்பீங்க. அதிலலாம் அடிக்கடி சொல்லுவாங்க பாருங்க, நல்லா நூறு மீட்டருக்கு இல்லை இரநூறு மீட்டர் வரைக்கும் ஒரு நீளமான பாம்பு. டைனோசர்லாம் என்ன டைனோசர், அதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு ராட்சத உயிரினம், அது இவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும், பத்து டைனோசருக்கு சமம் அது இதுன்னு சொல்லுவாங்க. நாம் அதை கதையாக கேட்குறப்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் நிஜத்தில் வாழ்ந்திருந்தா அப்படின்ற கேள்வி நம்ம மனசை தைக்கும் போது நமக்கு ஒரு கியூரியாசிட்டி ஏற்படும் பார்த்தீங்களா? ஆமாம், அதெல்லாம் உயிரோடு இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அது போல் ஒரு விஷயம் ஒரு ஃபைண்டிங்காக இப்போ முன்வைக்கப்பட்டிருக்குங்க. பாம்புகளை நீங்கள் நீளமான பாம்புகள் பல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஃபுட்டேஜஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன இப்போ உலகத்தில் இவ்வளோ பெரிய பாம்புலாம் இருக்கான்னு சொல்லிட்டு, குறிப்பாக அந்த மலைப்பாம்பு, அனகொண்டா இதெல்லாம் சைஸை பார்த்துட்டு, இது எல்லாத்த விடையும் உலகத்திலே இது வரைக்கும் வாழ்ந்ததிலே மிகப்பெரிய பாம்புன்ற ஒன்று இந்தியாவில் வாழ்ந்திருக்கலாம்னு மிகப்பெரிய ஒரு கூற்றுக்கு ஆய்வாளர்கள் வந்திருக்காங்க. இந்த கூற்று கிளம்புறதுக்கு காரணம் வேற எந்த மாநிலமும் இல்லை, குஜராத். குஜராத்தோட இந்த கட்ச் பகுதி இருக்குல்ல, அங்கே பேனந்திரோ அப்படின்ற நிலக்கரி சுரங்கம் ஒன்று இயங்கிட்டு இருக்குங்க. இந்த நிலக்கரி சுரங்கம்ல ஆராய்ச்சியில் நம்ம ஆய்வாளர்கள் ஈடுபட்டு இருந்திருக்காங்க பல வருஷங்களாவே. இதில் கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் என்ன இருக்கு, ஒரு ஃபாசில் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது புதைப்படிவம்னு சொல்லுவோம் பாருங்க, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இல்லைன்னா அப்போ பயன்படுத்தின பொருட்கள் புதைப்படிவமாக இருக்கிறது. அது போல் ஒரு ஃபாசிலை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம். ஆனால் அப்போல்லாம் இதை பற்றி யாருமே தகவலை வெளியிடலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இப்போ பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ காலதாமதம் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நான் போக போக சொல்கிறேன். இதோ தெரியுதுல ஒரு பாயிண்ட் உங்களுக்கு, கரெக்டாக அந்த இடத்துல தான் அந்த புதைப்படிவம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. அந்த ஃபாசில் அது ஒரு பொருளோட ஃபாசில் கிடையாது. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா உங்களுக்கு? லிட்டரலாக பாம்பு மாதிரி. எஸ், பாம்போட ஃபாசில் தான். இப்போ ஏற்பட்ட ஒரு அரிய புதைப்படிவம் தான் அங்கே கிடச்சிருக்கு. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பின் எச்சமாக இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆக்சுவலாக முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்களா இந்த ஃபாசிலை. அப்போ ஆய்வாளர்கள் என்ன நினச்சிருக்காங்களா, இது ஒரு ராட்சத முதலையாக இருந்திருக்கலாம், பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ராட்சத முதலையாக இருந்திருக்கலாம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சரி இது இதுவாக இல்லைன்னா டைனோசர் இனமாக இருக்கலாம் இந்த உயிரினம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. இவ்வளோ வருஷமாக அவங்க ஆய்வு பண்ணிகிட்டே வந்து தான் இப்போ திடுக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த முதலையும் கிடையாது டைனோசரும் கிடையாது, இது எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஸ்னேக், ஒரு பாம்புன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுனால தான் இப்போ அவங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழித்து இப்போ ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணுறாங்க, நாங்கள் அப்போ கண்டுபிடிச்சது மிகப்பெரிய பாம்புங்க, இந்த உலகத்திலேயே வாழ்ந்த பாம்புகள்லேயே மிகப்பெரிய பாம்பு இந்தியாவில் வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் அந்த புதைப்படிவங்கள். ஆக்சுவலாக இது என்னென்னா பாம்போட ஸ்பைனல் காலம் அப்படி இல்லைன்னா வேர்டப்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்டப்ரானா குழம்பிடாதீங்க, சின்ன சின்ன எலும்பு துணுக்குகளை சேர்ந்து ஒரு ரோவாக இருக்கும் பார்த்தீங்களா, இதை பொதுவாக வேர்டப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம ஸ்பைன் மாதிரி, ஓகேவா? ஸோ அது போல் இந்த பாம்போட வேர்டப்ராவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் அங்கேருந்து கண்டுபிடிக்கப்பட்டதும். இதில் இருந்த எலும்பு துணுக்குகளோட எண்ணிக்கை மட்டுமே இருபத்தி ஏழுங்க. இதை ஃபுல்லாக இத்தனை வருஷம் ஆய்வு பண்ணி தான் ஆய்வாளர்கள் இப்போ கிளைம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய பாம்பு தான்ட்டு. இது உயிரோடு வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் இதோட நீளம் மட்டுமே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மீட்டர்ஸ்லேருந்து பதினஞ்சு மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கலான்றாங்க. இமேஜின் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நீளமாக அந்த பாம்பு இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு. இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஐந்து மாடி பிரம்மாண்ட கட்டடம், அது அளவுக்கு ஒரு பாம்பு கீழே இருந்து மேலே வரைக்கும் எழுந்து நின்னா எப்படி இருக்கும், அவ்வளோ உயரம் தான் இந்த பாம்போட நீளம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மலைப்பாம்பு இருக்குல்ல, இதெல்லாம் என்ன ஒரு பத்து மீட்டர் வரைக்கும் இருக்குமா அதோட நீளம். இதுக்கப்புறம் இந்த டைட்டனோபோவா, ஆக்சுவலாக பாம்புகள் பற்றி ரிசர்ச் பண்ணுறோம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த டைட்டனோபோவா பற்றி தான். ஏன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் வாழ்ந்த பாம்பு இனங்கள்லேயே இந்த டைட்டனோபோவா தான் ரொம்ப பெருசு, ரொம்ப நீளமானது அப்படின்னு ஆய்வாளர்கள் ஆணித்தரமாக ஆதாரங்களோடு சொல்லிட்டு இருந்தாங்க. பண்டைய காலத்துக்கெல்லாம் முற்பட்ட காலத்தில் வாழ்ந்ததா இந்த டைட்டனோபோவா பாம்பை கருதுவாங்க. இந்த ஒரு வகை பாம்போட ஃபாசில் ஒன்று ரெண்டாயிரமாவது காலகட்டங்களில் கண்டுபிடிக்கப்படுது எங்க கொலம்பியாவில். அதோட நீளம் எவ்வளோ தெரியுமா? பதிமூன்று மீட்டர்ஸாக வகைப்படுத்தப்பட்டுச்சுங்க. அந்த ஃபாசிலை பேஸ் பண்ணி ஆய்வாளர்கள் சொன்னாங்க. இந்த மலைப்பாம்பாக இருக்கட்டும், இந்த டைட்டனோபோவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்ம இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கல அந்த பாம்போட எச்சம். ஸோ இதோட நீளம் இப்போ வரையறுக்கப்பட்டிருக்கிறது பதினஞ்சு மீட்டர்ஸ். நம்ம ஆய்வாளர்கள் மட்டும் கிளைம் பண்ணுற விஷயம் இது கிடையாது, உலகளாவிய ஆய்வாளர்களும் பிரமிப்பாக பார்க்குறாங்க இந்தியாவில் இப்போ ஏற்பட்ட விஷயம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு தான் சொல்கிறாங்க ஆய்வாளர்கள், இது வரைக்கும் இந்த பூமியில் வாழ்ந்த பாம்புகள்லேயே இது ரொம்ப நீளமானதுன்னு. இந்த பாம்பு எச்சத்துக்கு நம்ம ஆய்வாளர்கள் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? vasuki indicus. இதை அவங்க ஷார்ட்டாக we indicus அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. என்ன வாசுகின்னு உள்ள வருதுன்னு கேட்டிங்கன்னா போக போக சொல்கிற மக்கள் அதை பற்றியும்.
இந்த வகை பாம்போட எடை மட்டுமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரம் கிலோ இருக்கலாம்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். ஸோ நீளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர்ஸு, எடை ஆயிரம் கிலோகிராம்னா எப்பேற்பட்ட ராட்சத பாம்பாக இருந்திருக்கும் பாருங்க. அனகொண்டா போலவே இதுக்கும் மெதுவாக நகர்ற திறந்தான் இருக்கணும். அதுக்கான காரணம் அதோட உடல் எடை ரொம்ப அதிகம். ஸோ இதை மைண்டில் வச்சு தான் அனகொண்டா பாம்போடு இந்த பாம்பை இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஃபாசில் அதை ஒப்பிடுறாங்க நம்ம ஆய்வாளர்கள். இந்த ரூர்க்கியோட இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்குல்ல, இதை சேர்ந்த ஆய்வாளர்கள்லாம் இந்த ஃபாசிலை ஃபுல்லாக பகுப்பாய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வின் முடிவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது லட்சக்கணக்கான ஆண்டுகள் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக நம்பர் அவங்க எது டேர்ம் பண்ணுறாங்கன்னா நாலு புள்ளி ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பாம்பு இந்த பூமியில வாழ்ந்திருக்கலாம்னு கணிக்கிறாங்க. இதே ஒரு சின்ன கணக்கையும் ஆய்வாளர்கள் முன்மொழிகிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, டைனோசர் அழிஞ்சது பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து கரெக்டாக ஒரு அறுபத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கலாம்ன்றதான் ஆய்வாளர்களோட அசம்ஷன். ஸோ அந்த அழிவுக்கு பிற்பாடும் இருபத்தி மூன்று மில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இந்த பாம்பு இருக்குல்ல, இந்த வாசுகியை பற்றி பேசிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த பாம்பு வாழ்ந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த டைம்ல மனுஷங்க வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஆய்வாளர்கள் ஆணித்தனமாக சொல்றாங்க. இதெல்லாம் ரைட்டு ப்ரோ, எதுக்காக இந்த ஃபாசிலுக்கு வாசுகி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க ஆய்வாளர்கள்? எவ்வளோ பேர்கள் இருக்கு அதெல்லாம் வச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை புதுசாக கண்டுபிடிக்கிறப்ப அதுக்கான பெயர் ancient லேருந்து எடுக்க ட்ரை பண்ணுவாங்க, பண்டைய காலத்திலேருந்து அதுக்கு முந்தைய காலகட்டங்களிலிருந்து. ஏன்னா அது பரிச்சயமான வார்த்தைகளாக இருக்கும் மக்கள் மத்தியில். அதை எடுத்து நம்ம அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்புக்கு வைக்கிறோம் அப்படின்னா அது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் பழைய நம்பிக்கை இருக்குல்ல, அதை இந்த காலகட்டத்தில் ஒப்பிட்டு பார்க்க முடியும். இதெல்லாம் மனசில் வச்சு தான் ஆய்வாளர்கள் இது போல பெயர்களை சூட்டுவாங்க. அப்படி தான் இந்த ஃபாசிலுக்கும் வாசுகி அப்படின்னு பெயரை சூட்டியிருக்காங்க. வாசுகின்றதை நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதிகாச கால கதைகள் தொட்டு இந்த வாசுகின்ற பெயரை நம்ம தொடர்ந்து இது வரைக்கும் கதையாக கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதே பெயரை எடுத்தது ஆய்வாளர்கள் இந்த ஃபாசிலுக்கு வச்சிருக்காங்க. இந்த எச்சத்தோட பேரை வாசுகி இண்டிகஸ்னு சொல்லியிருக்காங்களே, இதுதான் இப்போ உலகம் முழுக்கவே இருக்க செய்தி ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக பிரசுரிக்கப்பட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்பைன் சார்ந்த அந்த வேர்டபிராவை ஃபுல்லாக நம்ம இப்போ ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்க முக்கியமான கேள்வி பண்ண தெரியுமா, அந்த பாம்போட தலைப்பகுதியும் மற்ற பகுதிகளும் எங்கே இருக்கலாம்? ஏன்னா இங்கே ஒரு புதைப்படிவம் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதை தொட்டே கூட அருகில் எங்கன்னா இருக்கலாம்னு அது எங்கெங்கே இருக்குன்னு தேடுற வேலையும் சீக்கிரமாக ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இதை பற்றின கேள்வி இப்போ பெருசாக எழுந்திருக்கு. இந்த கண்டுபிடிப்பை பற்றி ஆய்வாளர்கள் இப்போ என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய பாம்புகளும் இங்கே வாழ்ந்திருக்குன்ற உண்மை எங்களுக்கு இப்போ தெரிய வந்துருச்சுல இந்த புதைப்படிவம் மூலமாக. எங்களுக்கு அவ்வளோ தூரம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குங்க. ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்தினது சந்தோஷம்தான், ஆனால் இது போல தகவல் எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. புதிய கண்டம் உருவாகும் போது ஒருவேளை இந்த உயிரினங்கள் அழிந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க.
பாம்புகளோட மையமாக ஆப்பிரிக்கா திகழ்ந்திருக்குல்ல, இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பூர்வீகமாக கொண்டு உருவானதான் நம்ம இந்திய துணைக்கண்ட நிலப்பரப்பு பெரும்பகுதி. ஸோ அந்த ஆப்பிரிக்கா மண் இந்த வகை பாம்புகளோட ஆரிஜினாக இருக்கலாம்ன்றதும் ஆய்வாளர்களோட ஒரு அசம்ஷனாக இருக்குது. இது வரைக்கும் சயின்ஸை பேஸ் பண்ணி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இதை தொடர்ந்து தான் அந்த வாசுகின்ற பெயர் வந்துச்சு பார்த்தீங்களா? அது எதுக்காக இப்போ வரைக்கும் பெயராக வைக்கப்பட்டிருக்கு? அந்த பெயர் இதுக்கு முன்னாடி இதிகாச கதைகள் சார்ந்தோ புராண கதைகள் சார்ந்தோ எந்த கேரக்டருக்கு இடப்பட்டிருக்கு, இதெல்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் சார்ந்தும் கொஞ்சம் வெளியே கொண்டு வந்தோம்னாக்கா சயின்ஸையும் ஸ்பிரிச்சுவலையும் ஒரு புள்ளியில் இணைச்சி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்க. ஓகே, ஆதிசேஷன் இந்த ஒரு பாம்பு கேரக்டரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கதைகளை கேட்டிருப்பீங்க, இதிகாச கதைகளில். அதாவது பெருமாள் இருக்கார்ல, அவர் அனந்த சயன கோலத்தில் இருப்பார் பாருங்க, படுத்தவாறு. அப்போ அவருக்கான படுக்கையாக ஒரு பாம்பை காட்டுவாங்களே, அந்த பாம்புக்கு பேர் தான் ஆதிசேஷன். இன்னொரு பக்கம் வாசுகின்ற ஒரு பாம்பை சொல்லுவாங்க. பெருமாளுக்கு எப்படி ஆதிசேஷனோ அதே போல் பரமசிவன் இருக்கார்ல, சிவபெருமான், அவரோட கழுத்தில் இருக்க அந்த பாம்போட பேரு தான் வாசுகி. ஸோ ஆதிசேஷன் பெருமாளுக்கு, வாசுகி சிவபெருமானுக்கு. இந்த வாசுகி சார்ந்த ஒரு பெரிய கதை ஒன்று இருக்கும். அதாவது கடல் நடுவே மந்திர மலையை மத்தா மாற்றி ஒரு பாம்பை கயிறா மாற்றி ஒரு பக்கம் தேவர்களும் இன்னொரு பக்கம் அசுரர்களும் கடைவாங்க. அதுக்கப்புறம் ஆழகால விஷம் ஒன்றுத்த வழிதாங்க முடியாம அந்த பாம்பு கக்கும். அந்த விஷத்தோட கொடிய பிடியில யாருமே சிக்கிடக்கூடாதுன்னு சிவபெருமான் அந்த நஞ்சை உண்டதாகவும் அந்த ஆழகால விஷத்தை அவர் உண்டதால உடல் முழுக்க நீளமா மாறினதாகவும் இதனாலதான் நீலகண்டன் அப்படின்ற பேரும் சிவபெருமானுக்கு வந்ததா ஒரு கதை இருக்குல்ல. அந்த கயிறா மாற்றப்பட்ட பாம்பு வேற எதுவும் இல்லை, வாசுகி. நாகர்களோட அரசனா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுட்டு இருக்கிறது இதே வாசுகி கேரக்டர் தான். அந்த பாம்புங்க தலையில நாகமணின்ற ரத்னம் இருக்கிறதாவும் பல ஆன்மீகவாதிகள் இப்போ வரைக்கும் அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ஸ்பிரிச்சுவல்னு எடுத்துகிட்ட நம்பிக்கை தான், அதில் பெருசாக நம்ம எவிடன்ஸை தேட முடியாது. ஓகேவா? அதனால தான் நம்ம கிளியர் கட்டாக இதுதான் நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த வாசுகி தலையில தான் நாகமணின்றவன் இருந்ததாகவும், காசிபர் அப்படி இல்லைன்னா காசியப்பர், ஆக்சுவலாக சப்த ரிஷிகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதில் ஒருத்தர் தான் இந்த காசிபர் அப்படின்னா காசியப்பர். இவரோட மகன் தான் இந்த வாசுகினும். ஆதிசேஷன் இருக்கார்ல, பெருமாளோட அனந்த சயன கோணத்துக்கு காரணமானவர். இந்த ஆதிசேஷனோட சகோதரன் தான் இந்த வாசுகினும். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, ஆதிசேஷன் வாசுகி, இவங்களோட சகோதரி தான் மானசா அப்படின்ற நாகம் அப்படின்னு சொல்றாங்க ஆன்மீகவாளர்கள். ஸோ இங்க இருக்க ஆன்மீக நம்பிக்கையின்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் வெளியே வருது. அப்படியே கொஞ்சம் வெளியே போலாமே, சைனா அண்ட் ஜப்பான் இங்க இருக்க புராணங்கள்லாம் இருக்குல்ல, அதை நீங்க எடுத்து பார்க்குறீங்கன்னா எட்டு பெரிய டிராகன்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகேவா? ஃபுல்லாக உலகத்தை ஆண்ட டிராகன்ஸ்ன்ற மாதிரி எட்டு டிராகன் கிங்ஸை சொல்லுவாங்க. அதாவது அந்த டிராகன் தான் அங்கே அரசர்கள். The house of the dragons இருக்குல்ல, ஜிஓடிக்கு அப்புறம் வந்திருக்கிறது, லிட்டரலாக அதுமாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த எட்டு பெரிய டிராகன் அரசர்களில் ஒருத்தர் தான் இந்த வாசுகினும் சில குறிப்புகள் அந்த பகுதியில். இவ்வளோ தூரம் எதுக்கு போய்கிட்டு மகாபாரதத்துக்கு வாங்க. மகாபாரதத்தில் கத்ரு ஒருத்தரை சபிக்கிறதா ஒரு குறிப்பு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ சபிக்கப்பட்டது வேற யாரும் இல்லை, வாசுகி தான். மகாபாரதம் வரைக்கும் கனெக்ட் வருது. இந்த வாசுகி சார்ந்த கோயில்கள் எதனா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லாமல் இருக்குமா?
கேரளாவோட ஹரிப்பாட்டில் ஒரு கோயில் இருக்குது, ஆந்திராவோட வைசாக் பகுதியிலேயே ஒரு கோயில் இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி முக்கியமான குறிப்பு ஒன்று சார்ந்து நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இந்த கர்நாடகாவோட குக்கே சுப்பிரமணிய கோயில் இருக்குல்ல, இந்த கோயில் குறிப்புகள் படி எடுத்துக்கிட்டிங்கன்னா விஷ்ணுவின் வாகனமான கருடன் இருக்குல்ல, இந்த கருடனோட தாக்குதலில் வாசுகி ஒரு முறை சிக்கினதாகவும் அந்த நேரத்தில் வாசுகியை காப்பாற்றினது கார்த்திகேய என்கிற முருகப்பெருமான்னு ஒரு குறிப்பு இருக்குது. நம்ம ஆரம்பிச்சது சயின்ஸில் ஆரம்பித்தோம், அப்படியே ஸ்பிரிச்சுவல் வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் வாசுகி அப்படின்னு இப்போ பேரை வச்சுருக்காங்களே, இது ஒரு புதிய சர்ச்சையை சிலர் மத்தியில் கிளப்பி விட்டுருக்குங்க. ஏன்னா சமஸ்கிருத பெயர் சார்ந்து வர்றது இது, ஓகேவா? ஸோ அதனாலேயே என்னப்பா இந்தியாவில் நீங்கள் எதை கண்டுபிடிச்சாலும் இது போல் சமஸ்கிருத வார்த்தைகள் தான் கொண்டு வந்து வைப்பீங்களா? ராக்கெட் ஒன்று அனுப்புறீங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு சமஸ்கிருத பேர் சொல்கிறீங்க, ஒரு திட்டம் புதுசாக ஸ்பேஸ் சார்ந்து கொண்டு வரீங்கன்னா அதுக்கு சமஸ்கிருத பேர், வேறு மொழிகளே இந்தியாவில் இல்லையான்ற மாதிரி தான் பல பேரும் ஆதங்கப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் நியாயம் இருக்க தான் செய்யுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ வாசுகின்னு பேர் வச்சுருக்காங்களே, இது முழுக்க முழுக்க அந்த இதிகாச கதை கேரக்டருக்குலாம் அந்த பாம்போட பேர். ஸோ அதை நினைவுபடுத்தி வச்சிருக்கானே தவிர இதுதான்ப்பா சிவன் கழுத்தில் இருந்த பாம்பு அப்படின்னு ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் ஆணித்தரமாக சொல்லலை. ஸோ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. அறிவியலையும் ஆன்மீகத்தை இங்கே தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்லங்க, இதை ஒட்டி எவ்வளவோ உயிரினங்களோட ஃபாசில்ஸ் கண்டிப்பாக இருக்கலாம், புதைப்படிவங்கள். மாற்று கருத்து இல்லாமல் நான் அதை சொல்லுவேங்க. ஏன்னா இந்த பூமி தொடங்கின காலத்துல இருந்து மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த கண்டுபிடிப்புகள்ன்றது இப்போ வரைக்கும் zero point zero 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 one percentage கம்மியாக மட்டும்தான் இருக்குது. இன்னும் நம்ம அந்த பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஃபுல்லாக ஆய்வு மேற்கொள்கிறோம்னாக்கா இப்போ கிடச்சிருக்கல குஜராத்தில் இந்த ஃபாசில், இந்த பாம்போட புதைப்படிவம், இது மாதிரி லட்சக்கணக்கான எச்சங்கள் கிடைக்கலாம். கேரண்டியாக சொல்கிற மக்களே, அங்கே ஆய்வுன்றது துரிதமாக்கும் பட்சத்தில். ஆனால் என்ன நடக்குது, மலையை வெட்டி மலை முழுங்கிய பல பேர் இருக்காங்களே தவிர இதுக்கப்புறம் மழை இருக்குமானே தெரியல. அதான் ஹைலைட்டு. நாம் எதை நோக்கமாக கொண்டிருக்கோம், ஆனால் எங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அகழ்வாராய்ச்சிகளாக இருக்கட்டும், இது போல் எச்சங்களை தேடி போகிற ஆய்வுகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பூஸ்ட் நிறைய கிடைக்கணுங்க. It means government கொடுக்குற நிதி இருக்குல்ல, அதோட வரத்து அதிகமாகணும், இதுக்கான ஆட்கள் எண்ணிக்கை, டீம்ஸோட எண்ணிக்கைன்றது இன்க்ரீஸ் ஆகணும். இப்படி இதெல்லாம் நடந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிறைய கிடைக்கும். இது போல் எச்சங்களையும் தொன்மையான விஷயங்களை நாம் கண்டுபிடிக்கிறோம்னாக்கா நம்மளோட ஆதிப்புள்ளி எதுன்ற கேள்வி இருக்குல்ல, இதுக்கான பதில் நம்மளுக்கு கிடைக்கலாம். இன்னும் நிறைய ஆக்கப்பூர்வமான கண்டுபிடிப்புகளை ஃபியூச்சரில் நாம நிகழ்த்துறதுக்கு இதெல்லாம் காரணமாக அமையலாம். நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.